ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். அதில் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். அதில் தலைப்பு பார்த்திங்கன்னா மாறிகளின் மீதான செயல்களில் புரிந்து கொள்ள. மாறி கொடுத்துருந்தாங்கன்னா அதோட செயல் நம்ம புரிஞ்சுக்கணும், ஆன்சர் எழுத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்க புக்கில் உங்களுக்கு பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழில் ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், பின்வரும் வடிவங்களை அமைக்க எத்தனை பனி இனிப்பு குச்சிகள் தேவைப்படும்? மாறியின் விதியை எழுதுக. சியின் அமைப்பு இந்த மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் வந்து எம்மின் அமைப்பு, எம் வந்து இந்த மாதிரி தீக்குச்சிகள் சொல்லியிருக்காங்க, தேவைப்படும் பனி இனிப்பு தீக்குச்சிகள். அதை வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷினுக்கு பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் ஒரு இது சியோட வடிவம், அதனால அமைப்புக்கு அமைப்புக்கு தேவைப்படும் பனி இனிப்பு குச்சிகள் குச்சிகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயன்படுது? இது ஒரு குச்சி, இது ஒன்று, இது ஒன்று, மூணு குச்சிங்களா? அப்போது மூணுன்னு வரும். அப்போ இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுனா பாருங்கள், சி அமைப்புகளின் எண்ணிக்கை. இங்கே பார்த்தீங்கன்னா தேவையான யான பனி இனிப்பு குச்சிகள். அப்போது இது ஃபஸ்ட்டு ஒரு அமைப்புனா ஒன்று, இதில் ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது முடிவில்லாமல் போயினே இருக்கும். அதனால இங்கே எண்ணு எண்ணுனா முடிவில்லாமல் போயினே இருக்கும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்றுத்துக்கு எவ்வளோ தேவைப்படுது? மூணு. அப்போது இது மூணு நம்ம எப்படி எழுதலாம்? மூணு பெருக்கல் ஒன்று. அப்போது ரெண்டுனா ரெண்டால் பெருக்கணும். அப்போ மூணு பெருக்கல் ரெண்டுனா ஆறுன்னு வரும். அதே இது பார்த்திங்கன்னா மூணு பெருக்கல் மூணுனா ஒன்பது, மூணு பெருக்கல் நாலுனா பன்னிரெண்டு, மூணு பெருக்கல் அஞ்சுனா பதினஞ்சு, மூணு பெருக்கல் ஆறுனா பதினெட்டு. இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். அப்போது இங்கே பெருக்கி தானே போடுறோம். அப்போது இங்கே மூணு எண்ணு, இங்கே மூணு மூணு வருது அதிகமாக. ஆனால் இங்கே எண்ணு பெருக்கிறதுனால தானே வருது. அதனால இது மூணு பெருக்கல் எண்ணு, இது மூணு எண்ணு. புரிஞ்சுதுங்களா? இது முடிவில்லாமல் போயினே இருக்கும். இல்லைதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இங்கே கீழே எழுதிக்கோங்க, உருவாக்கப்பட்ட கப்பட்ட சி அமைப்புகளின் எண்ணிக்கை என் எனில் தேவையான பனி இனிப்பு குச்சிகளின் குச்சிகள் எவ்வளோ தேவை? மூணு எண், மூணு எண் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து எம்முன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு எம் வந்து இப்படி வரும். எம் அமைப்புக்கு தேவைப்படும் பனி இனிப்பு குச்சிகள் எவ்வளோ பயன்படுத்தி பாருங்கள். இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்போது நாலு. அப்போது இங்கே மேலே எப்படி கண்டுபிடிச்சிட்டோமோ அதே மாதிரி தான் கீழே தான். இங்கே எம்முன்னு வரும். எம் அமைப்புகளின் எண்ணிக்கை, இங்கே தேவையான பனி இனிப்பு குச்சிகள். அப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைப்பு, இது ரெண்டு, மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது முடிவில்லாமல் போயினே இருக்கும். அதனால இங்கே எண் முடிவில்லாமல் போயினே இருக்கும். அடுத்தது தேவையான பணி ஒன்றுத்துக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு. அப்போ இதை நாலு எப்படி எழுதலாம்? நாலு பெருக்கல் ஒன்றுனா நாலு, இங்கே நாலு பெருக்கல் ரெண்டுனா எட்டு, இங்கே நாலு பெருக்கல் மூணுனா பன்னிரெண்டு, நாலு பெருக்கல் நாலுனா பதினாறு, நாலு பெருக்கல் அஞ்சுனா இருபது, நாலு பெருக்கல் ஆறுனா இருபத்தி நாலு. இது முடிவில்லாமல் போயினே இருக்கும். இங்கே என்ன நாலு எண், இது நாலு பெருக்கல் எண்ணுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இங்கே மேலே போட்ட மாதிரியே தான் இதுக்கும். அதனால இங்கே கீழே என்ன எழுதலாம்? லாஸ்ட்டாக தேவையான பனி இனிப்பு குச்சிகள் நாலு இன் எண்ணு என்ற மாறி எம் அமைப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கும். இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நாலு எண். எண் வந்து எதுக்கு குறிக்குது? எம் அமைப்புகளின் எண்ணிக்கையை தான் குறிக்குது. அதான் சொல்கிறாங்க. அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? இவற்றை முயல்களே இருந்தது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.